உங்க கோபம் உங்கள உதவுதா, கெடுக்குதா? இதுதான் வாழ்க்கையே மாற்றும் கேள்வி. சாணக்கியர் சொன்னார், தன்னை கட்டுப்படுத்தாதவன் பிறரால் கட்டுப்படுத்தப்படுவான். கோபம் வரும்போது உடல கவனிங்க. கழுத்து பிடிக்குது, மூச்சு வேகமா, உடம்பு சூடா, இது உங்க மனசு கொடுக்கும் சைகை. இந்த சைகையை புரியாதவங்க தான் ஒரே ஒரு தவறுல வாழ்க்கையே சிக்கலாக்குறாங்க. கோபம் வந்ததும் ஒரு படி பின்வாங்குங்க. ஆழமா மூச்சு இழுத்து மெதுவா விடுங்க. உடனே மனசு சாந்தமா ஆகும். கோபத்தை அடக்கிறது பலம், பலவீனம் இல்ல. நீங்க தினமும் மனசுல வச்சுக்கிட்டு இருக்கும் கோபம் உடம்பையும் மனசையும் காயப்படுத்தும். கோபம் தப்பில்ல, ஆனா கோபத்துக்குள்ள நீங்க எப்படி நடப்பீங்க என்பதுதான் முக்கியம். உங்களை காயப்படுத்துறதுக்கு உங்களுக்கும் உரிமை இல்ல, பிறரையும் காயப்படுத்த முடியாது. வெடிக்கணும்னு தோணுதா? கண் மூடுங்க. 2 செகண்ட்ல நீங்க பிறகு சொல்ல வருந்தும் செயல தவிர்க்கலாம். அவசரத்துல எடுக்கிற முடிவு பிறகு நம்ம வருத்தம். ஆழ மூச்சு எடுத்தாலே மனசுக்கு ரீசெட் ஆகும். சில நொடிகள் அமைதியா இருந்தா பெரிய பிரச்சனைக்கே சரியான தீர்வு தோன்றும். சாணக்கியர் சொன்னார், கோபத்தில் எடுத்த முடிவு வாழ்நாள் முழுக்க தண்டனை. அதனால கோபத்தோட ஓடாதீங்க. கோபத்தை நினைச்சுக்கொண்டு அத கட்டுப்படுத்துங்க. நீங்க உங்களை நிறுத்தி வைத்தா உங்களை யாராலும் குலுக்க முடியாது. கட்டுப்பாடு வந்தாலே முடிவு தெரியும். கோபம் உங்களுக்கு சக்தியா மாறும். அமைதி பலவீனமில்ல, அது உள்ளுணர்ச்சி வலிமை. எளிதா நினைவில் வைங்க. கோபம் வந்தா நிறுத்துங்க, மூச்சு விடுங்க, யோசிங்க. கோபம் உங்களை எரிக்கலாம் அல்லது உங்களை உயர்த்தலாம். அதை எப்படி பயன்படுத்துறீங்க, அதுதான் உங்க வெற்றி.